அடிக்க வெயிலுக்கு துணியெல்லாம் பத்திக்கிட்டு எரிஞ்சிரும் போல இருக்கு. இப்பயே இந்த வெயிலா இருக்க, ஏப்ரல் மே மாசம்லாம் என்ன ஆகுறது? ஓலை வீடெல்லாம் பத்திக்கிட்டுனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லம்மா. என்ன வெயில், அப்பப்பப்பப்பா. தோட்டத்து வரைக்கும் என்ன நீ இப்படி நடந்து போறேன்னு தெரியல. இந்த பிள்ளைகள் நடந்தாவது இல்லாவது சைக்கிளில் கொண்டு கொண்டு போய் விடுங்கன்னு சொல்லலாம். ஒருத்தரையும் காணும். இனிமேல் போகிற வழியில யாராவது வந்தாவன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றி எல்லாம் கொண்டு இறக்கி விடுங்கன்னு தான் கேட்டு பார்க்கணும். 10 மணிக்கே காலையில் இப்படி வெயிலாக இருக்குன்னு காணலப்பா நானும்.
ஐயோ, லட்சுமி அக்கா எங்கேயோ கிளம்பிட்டாவல.
ஐயோ, அப்புறம் நமக்கு ஊருக்குள்ள ஆள் இருக்காதே. லட்சுமி அக்கா இல்லைன்னா கதை பேசியதுக்கு. எக்கோ எங்க போறியே, எங்க கிளம்பிட்டியே? கூட எங்கேயுமா எல்லாம் வழிய விடுங்களா கிறுக்கிவளா. நான் தோட்டத்துக்கு போனோம். உங்களோட்ட இதுல நடந்து கதையை பேசிக்கிட்டு நடந்தேன்னா அந்த மனுஷனுக்கு திட்டி விடுவாரு. ஒரு நாளும் வந்து இப்ப தோட்டத்தை பார்க்க மாட்டேங்க, நீ வெட்டி கதை பேசிக்கிட்டு ஊர்லயே சோவாரிக்கிட்டு திரியான்னு ஒரே அந்த மனுஷன் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. உனக்கு குடும்ப பொறுப்பே இல்லைன்னு. ஒரு நாள் அந்த மனுஷன் இப்படி சொல்ல மாட்டாரு, என்னன்னு தெரியல. நேற்று ராத்திரி ரொம்ப சத்தம் போட்டு விட்டாரு. எதுக்கு இழிச்ச வச்சு கூட ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வர லேட் ஆயிட்டுன்னா? ஆமா, காத்து கடந்து ரிப்போர்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம்ல, அதனால வீட்டுக்கு வந்து பிள்ளைகளுக்கு சோறு தண்ணி கொடுக்காம நீ இப்படி போட்டுட்டு போயிட்டியேன்னு ஒரே சத்தம்.
அதான் சரசக்காவை கொடுக்க சொன்னேன், நீ எல்லாம் அவிய கொடுத்துருப்பாவல்ல.
ஆமா, சரசெல்லாம் எல்லாம் கொடுத்து பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்கா. இந்தா இருந்தாலும் இந்த மனுஷன் நேற்று சீக்கிரமா வந்திருக்காரு. சோறு கறி ஒன்றும் செய்யலைன்னதும் கோவம் வந்துருச்சு இந்த மனுஷனுக்கு.
அதான் கடையில் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தல ராத்திரிக்கு.
அதான் அந்த மனுஷனுக்கு கோவம் வந்துருச்சு. அது எப்படி நீ வீட்டுல சமைக்காம கடையில இருந்து சாப்பாடு வாங்கி வந்து பிள்ளைகளுக்கு கொடுப்பேன்னு, தோட்டத்துக்கு வராண்டங்க இப்படி வீடு வீடா போயிட்டு அலையான்னு. நானும் அதுக்கப்புறம் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். அந்த பிள்ளைக்கு தாதோப்பன்னு இருக்காக்கோ ஆளு, நம்ம தானே பக்கத்துல இருக்கோம், ஒரு எட்டு பார்க்கணும்லன்னு. இருந்தாலும் நீ தோட்டத்து பக்கமே எட்டி பார்க்க வராண்டங்க. சரி நீ போனது சரி, தோட்டத்துக்கு மற்ற நாளாவது வாரியா இல்லையான்னு ஒரே சத்தம். அதான் சரி இன்னைக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதான் கொஞ்சம் கஞ்சி கிஞ்சிலாம் எடுத்து ஊற்றிக்கிட்டு கிளம்பிட்டேன். தோட்டத்துல அவ்வளோ வேலையை அவரு பார்த்துக்கிடுவாரு. இருந்தாலும் அங்கே அங்கே ஓலைகளெல்லாம் கிடக்கு போல இருக்கு நிறையா. அதான் அதெல்லாம் சுத்தம் பண்ணதுக்கு தான் கூப்பிடியாருன்னு நினைக்கேன். போயிட்டு பார்த்துட்டு வரணும். இல்லாட்டினா இன்னைக்கு ஆடு ஆடுன்னு ஆடி போடுவார் அந்த மனுஷன். நம்ம இழிச்ச வச்சு ரிப்போர்ட்டெல்லாம் நின்று பொறுமையாக வாங்கிட்டு வந்ததுனால தான் லேட் ஆகி போச்சு. இல்லாட்டினா தான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருக்கலாமே. நீங்கள் சொல்ல வேண்டியது தானே அந்த நேட்டை. அவருக்கு அதெல்லாம் புரியாது. நம்ம சொல்லியதெல்லாம் அதில் காதில் வாங்க மாட்டாரு. என்னைய மட்டும் குடிக்கா குடிக்கான்னு நீ சொல்றியே, அது ஒரு போதைன்னா நீங்க இப்படி வீடு வீடா கதை பேச போறது ஒரு போதை தானே. அவர் என்னையே இது பண்ணியாரு.
பரவாயில்லையே, தண்டபாணின்னு உஷாராக தான் இருக்காரு.
ஆமா, அவரு லேசுப்பட்டவர் நினைச்சுக்கிட்டு இருக்கியே நீ. சரி வேற இன்னைக்கும் போகலன்னா வேற நாளைக்கு வேற நம்ம இழிச்ச வச்சுக்கு 5ஆம் மாசம் வளகாப்பு பண்ணலான்னு இருக்கோம்ல. அவன் வேற என்னமோ 2-3 நாள்ல முடிஞ்சிரும், 6வது மாசம் பிறந்துரும்னா. அதுக்கு முன்னாடி நம்ம வளகாப்பு போட்டுருந்தோம் பத்துக்கு ஒரு 5 வகை சோறு செஞ்சு. அதான் இன்னைக்கு ஒரு எட்டு போயிட்டு வந்துடலான்ட்டு போறேன். ஐயோ லட்சு, நீங்களும் இல்லைன்னா எங்களுக்கு போர் அடிக்குமே. சரி காலங்காத்தாலே உங்ககிட்ட வருவோன்னு வந்தா நீங்க எப்படி கிளம்பிட்டீங்கல்ல? சீரியலை பார்க்கலனாலும் மதியம் கரண்டை கட் பண்ணிடுவான். சீரியலும் பார்த்து நேரத்தை பார்க்க முடியாது. அதான் சரசு கிடப்பல்ல, சரசு வீட்டுக்கு போங்க. இல்லை இழிச்சு வச்சு கிடப்பல்ல, அவ வீட்டுக்கு போங்க.
ம், சரசக்கா வீட்டுக்கு எங்கே போகிறது? ஐயோ மாமியார் கிடக்கும். அது உன்னு என்னத்தையாவது சொல்லிட்டு கிடக்கும். அப்புறம் எங்களுக்கு கோவம் வரும்.
சரி அப்ப இழிச்ச வச்சு கிடப்பால வீட்டில், அவளை போய் பார்த்துட்டு அங்கே கிடங்க. அவ தான் இன்னைக்கு ரிப்போர்ட்டை கொண்டுட்டு அந்த ஆஸ்பத்திரியில் அந்த டாக்டர் பொம்பளை வர சொல்லிச்சுல, அங்கே போயிட்டா. அதனால அவளும் வீட்டில் இல்லை, இன்னைக்கு வீட்டுக்காரர் கூப்பிட்டு போயிட்டார் போல இருக்கு. ஓ அப்படியா, சரி இன்னைக்கு அப்போ உடனே வந்துருவாளா இருக்கும், இருங்க. அவ வீட்டுக்கிட்ட கிடங்க, அங்கே வருவா.
ஐயா லட்சம் அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அவள் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தானா ரெஸ்ட் எடுப்பா. நாங்கள் உங்கள் கூட தோட்டத்துக்கு வரோம்.
எல்லாம் நீங்களும் தோட்டத்துக்கு வந்து என்ன பண்ண போறீங்க? நாங்களும் ஏதாவது உதவி பண்றோம். நீங்க உதவியெல்லாம் ஒன்றும் பண்ணாண்டா, கொஞ்சம் உபத்திரம் பண்ணாம இருந்தாலே எனக்கு போதும். சரி உபத்திரம் பண்ணாம நாங்க இருக்கோம், கூட வாரோம். சரி வந்து தொலைங்க. எனக்கும் பியாச்சி துணைக்கு ஆள் வேணும்ல. எனக்கு நடந்து இந்த வெயிலுக்குள்ள போனனாலே மூச்சு முட்டாதான் இருக்கு. உங்ககிட்ட பேசி பேசி நடந்தனா அந்த போற வழியில அப்படியே கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி வாங்க போவோம்.
ஐ லட்சம் கூட ஒன்றா போகலாம், ஒன்றா போகலாம், ஒன்றா போகலாம்.
என்ன பட்டு சாப்பிட்றியா நீயும் கஞ்சி?
எல்லாம் உமா வா, இல்லைன்னா படலையே கொண்டி போட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
அவ அங்க என்ன பண்ணியா?
அந்த தோட்டத்தில் சோவாரிக்கிட்டு தெரியா பாருங்க.
எல்லாம் அந்த தோட்டக்காரையும் கட்டி வச்சு தோலை உரிச்சு விடுவாம்ல. வாங்க, அங்க எதையும் பொறுக்கிக்கிட்டு தெரியாத. அப்புறம் இந்த பக்கத்துலோடி வழி தர மாட்டான் வர்றதுக்கு.
ஆமாடா உமா, இங்க வா.
ஆ வார வார இருங்க. சரியான லூசு கோயாவுல கொண்டு போட்டிருக்கு. ஏன்னா அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா நீ? நீங்கள் கத்தியே என்னையும் மாட்டி கொடுத்துருவிய போல இருக்கு. நல்லா அழகா நிறைய மாங்காய் காய்ச்சி கிடக்கு. அடுத்து மாம்பழ சீசன் தானே. இப்போ சரி ஒரு 2 மாங்காவை மட்டும் பறிச்சுக்கிடலாம், உப்பு மிளகாத்தூள் போட்டு திங்கலான்னு பார்த்தேன்னா அதுல மண்ணெண்ணி போட்டுட்டே எல்லாம் ரெண்டு பேரும் கத்தி கத்தி. தோட்டக்காரன் சும்மா விட்டா கூட நீங்களும் விட முடிய போல இருக்க. ஏலா அது ஒண்ணு நம்ம விட்டு தோட்டமா? அடுத்தவன் விட்டு தோட்டத்துல போய் இப்படி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தா நாளை பின்ன ஏதாவது காணும் தொலைஞ்சு போச்சுன்னா காலடி தடம் தேடி வருவாம்ல. அப்ப நம்ம தோட்டத்துக்கு தான் வரும் வழி. அப்புறம் அவன் எங்க கிட்ட தானே வந்து நாண்டுகிட்டு நிப்பான். நீ இன்னைக்கு சின்னதா மாங்காவை திருடிட்டு வா, நாளைக்கு எவனோ வச்சு பெரிய மோட்டரா திருடிட்டு போவான். கடைசியில காலடி தடம் பார்க்கும்போது உன் தடம் தான் இங்க வரும். அப்ப நாங்க தானே மாட்டுவோம். வேற அது ஒரு பியாச்சி வரம் களவாணி பட்டம் கட்டுவாவ. அதெல்லாம் நமக்கு தேவையா? ஒரு மாங்காய்க்கு ஆசைப்பட்டு களவாணி பட்ட பேர் வாங்கணுமாக்கும். வாடா அங்க தோட்டத்துல ஏதாவது கிடக்கும் பறிச்சு தின்னுங்க. ஆமா இப்படிதான் சொல்லுவிய, ஒரு இளநீ கூட வெட்டி தர மாட்டிய. இப்படி வெயில்ல வந்திருக்கோமே, சரி வந்ததுக்கு ஒரு இளநீ வெட்டி கொடுப்போமான்னு வெட்டி கொடுப்பியே. சரில வாங்க, அதான் எங்க வீட்டுக்காரர் கிடப்பாருல வெட்டி தர சொல்லியே. என்னதான் இருந்தாலும் ஒரு மாங்காவை பறிக்க விடாம பண்ணிட்டீல. சரி போங்க, அப்புறம் பார்த்துக்கிடியே. என்னைக்காவது ஒரு நாள் வசமா மாட்டும்ல, அப்ப நான் வந்து பறிச்சுக்கிடியே. என்னன்னு களவாண்டுவீல களவாண்டுங்க, ஏன் தோட்டத்து பக்கம் வந்துடாதீங்க களவாண்டுட்டு. இவங்களுக்கு எல்லாம் விளாட்டாதான் போச்சு. பெரிய பொண்ணு, நம்ம அப்புறம் ஒரு நாள் தனியாக வருவோம் என்ன, வந்து நம்ம ரெண்டு பேரும் பறிச்சு நல்லா உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா சாப்பிடுவோம் என்ன.
இங்கே பாரு, பழைய பெரிய பொண்ணாக இருந்தேன்னு வையி, எட்டிக்கிட்டு நாலு மிதி மிதித்து வேலையில இருக்கிட்டு போயிருப்பேன். வேற இப்போ என் கூட சுத்ததுக்கு இழிச்ச வாசியும் இல்லை. அதனால தான் சரி போனா போதுன்னு உன்னையும் விட்டுக்கிட்டு இருக்கேன் பார்த்துக்க. என்னையும் களவாடி பட்டம் பேர் வாங்கி தரலான்னு பார்த்தியோ?
ஆமா இவ களவாண்டவே மண்டா பத்தியா.
பெரிய அரிச்சந்திர பொண்டாட்டி மாதிரி தான் பேசுவா. போடா.
சரி சரி வா வா.
இந்தா நீயும் சாப்பிடு நானும் சாப்பிடு. என்ன?
அங்க ஏன் வீட்டுக்காரன் எவகிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு? நீயும் சாப்பிடு நானும் சாப்பிடியேன்னு எல்லாம் ஓடியாங்க. போய் பாப்போம் யாருக்கிட்ட பேசியாருன்னு. ஐயோ மனுஷா, யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கியரு? குத்துக்களை அண்ணாங்க, நான் ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது நீர் எவகிட்ட பேசிக்கிட்டு இருக்கியருங்க?
ஆ வா லட்சுமி.
நான் வாரதெல்லாம் இருக்கட்டும், எவகிட்ட போன் பேசிக்கிட்டு இருக்கியரு? நீ சாப்பிடு நான் சாப்பிடுன்னு. எங்க அதை போனங்க? உங்களுக்கு நான் தோட்டத்துக்கு வரலன்னா நல்லா வேற உலைய வச்சுக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிய போல இருக்க. போன்ல தானே பேசிக்கிட்டு இருந்தீருன்னா வரும்போது.
ஐயா லட்சுமி, நான் பேசிக்கிட்டு இருந்ததை நான் ஆளு விட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சியோ? இந்தா இங்க பாரு யார் இருக்கான்னு. இந்தா அந்த பச்சை கிளிகிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்னது கிளியா? தேங்காவுல எது இருக்குது தெரிய மாட்டேன்ட்டு கிளிகிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தியாரா நீரு? ஐ, பச்சை கிளி ரொம்ப அழகா இருக்கு.
ஐ பச்சைக்கிளி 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 சூப்பரே.
நான் கூட கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன். ஆமா, இந்த பச்சை கிளி ஏது?
அது ஒரு நாள் நம்ம தோட்டத்தில் பட்டை தென்னை மரத்தில் இருந்துச்சு. அப்புறம் ஒரு நாள் என்னமோ அடி விட்டு கீழே விழுந்து கிடந்து என்ன ஏதுன்னு பார்த்து மருந்து போட்டு விட்டேன். அதுக்கப்புறமா அது போகவே முண்டுங்கு. நான் இருக்க இடத்துல சுற்றி சுற்றி வந்துட்டே கிடக்கு.
நல்லா அழகா இருக்கே. இத பார்த்தேன்னா நம்ம பிள்ளைகளும் விடாது. அவளும் இதை பார்த்தாளுவன்னா வீட்டுல தூக்கி கொண்டு போட்டுருவாளுவ.
நல்லா அந்த கிளி பேசும். என்ன பேசுறதுக்கிட்ட
அப்படியானே? போய் கிளி. என்ன அந்த கிளி என்னைய பார்த்த உடனே திருடிங்குது?
<laughs> உம்மைய பார்த்த உடனே அந்த கிளிக்கு தெரிஞ்சிருச்சு போல இருக்கு திருட்டு களவாணின்னு.
இங்க பாரு கிளியே, உன் ரெக்கைய பிச்சிருவேன் அம்மா திருடினா. என்னைய பார்த்தா திருடி மாதிரியா இருக்கு.
ஐயோ என்னால சிரிப்பை அடக்க முடியல. கடவுளே, இந்த கிளிக்கு யார் சொல்லி கொடுத்தா இப்படி இப்படி கரெக்டா சொல்லுது?
எல்லாம் பெரிய பொண்ணு, இங்க பாரு, இப்ப நான் அந்த கிளியை கழுத்து திருக்கி கொன்னு போட போறேன் பாரு. எல்லாம் சும்மா இருல, அப்படி பேசாத. கிளி நல்லா பேசும் பத்துக்க, எப்படிதான் பேசும், அதெல்லாம் கண்டுக்கிடப்படாது. இருந்த வந்த கிளிக்கு என்ன கொழுப்பு இருக்கணும்? என்னைய பத்தி திருடி களவாணிங்குது. என்னமோ நான் திருடுறத பார்த்த மாதிரி.
பட்டு அப்படி சொல்லப்படாது.
என்ன தண்டை பண்ணி என்ன? நீங்க தான் இப்படி சொல்லி கொடுத்து வச்சிருக்கீங்களோ அந்த கிளிய?
ஏம்மா நான் என்னம்மா வீட்டில் வச்சு பாடமா எடுத்துக்கிட்டு இருக்கேன் அதுக்கு? அது அப்பப்போ இங்கே வரோம், சுற்றி சுற்றி வேற போவோம். அதனால நான் அதை ஒன்றும் பெருசாக கண்டுக்கிட மாட்டேன். நீங்கள் எதுவும் பண்ணுனீங்களோ எங்கேயும் திருடுறது அதை பார்த்துருக்கும் போல இருக்க. எங்கேயும் எதுவும் களவாண்டியலோ?
என்ன தண்டை பண்ணி என்ன? உங்க தோட்டத்துக்கு வந்து என்னைய நீங்க ரொம்ப இன்சல்ட் பண்றீங்க பாத்துக்கிடுங்க. ஓ, நீங்க ரொம்ப கிளி தான் இன்சல்ட் பண்ணுதுன்னு பார்த்தா நீங்க அதுக்கு மேல என்ன இன்சல்ட் பண்றீங்க.
கிளி நீ ரொம்ப நல்ல கிளியா இருக்க பத்துக்க. என்னது வீடு சவாரியா?
ஆஹா, கிளி நல்லா உண்மையே பேசுதே.
போய் கிளியே, ஒரு ரெக்கையை பிச்சு போட்டுருவேன் அம்மா. நானும் நான் வேலை கிளின்னு பார்த்தியோ, நான் வீட்டில் அவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு தான் வந்திருக்கேன் அம்மா. இன்னமும் என் மாமியார் அவ்வளோத்தையும் சொல்லி கொடுத்த மாதிரி அப்படியே வந்து புட்டு புட்டு வைக்குது. இந்த கிளிக்கு யார் இதெல்லாம் சொல்லி கொடுத்தது? சொல்கிறதே சொல்ல கிளி பிள்ளை தானே இது. என்ன நம்மளை புதுசாக கண்ட உடனே இதெல்லாம் சொல்லுது?
பெரிய பொண்ணு, எனக்கு என்னமோ தண்டை பண்ணி தான் சொல்லி கொடுத்துருப்பாவளோன்னு தோணுது அந்த கிளிக்கு. லட்சுமி அக்கா கொஞ்சம் அந்த கிளிக்கிட்ட பேசட்டும். லட்சுமி அக்காவை பார்த்து அந்த கிளி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
எம்மா, நான் எதுவுமே சொல்லி கொடுக்கலம்மா அந்த கிளிக்கு, அதுவே தான் பேசுது.
எம்மா, நான் அதுகிட்ட போகல, என்னையும் சொல்லும் வீடு வீடா உட்கார்ந்து கதை பேசியா சுவாம்பேரின்னு. எங்க வீட்டுக்காரர் சொல்லி கொடுத்தாலும் கொடுத்துருப்பாரு, பொறுப்பே இல்லாதவான்னு. அப்புறம் அதுவும் பொறுப்பே இல்லாதவான்னு சொல்லும். இந்த கிளியை எங்க வீட்டுல உள்ளவளோ பார்த்தால்வன்னா அந்த அலைக்கா தூக்கிட்டு போயிருவாளுவல.
வேற யாராவது தூக்குனா கொத்தி போடும் லட்சுமி, என்கிட்ட மட்டும்தான் இது இருக்கும். இந்த பக்கத்து தோட்டத்துக்காரெல்லாம் வந்து தூக்கி பார்த்தாரு, நல்லா கொத்தி விட்டுருச்சு. நான் பாடு பார்த்தேன்ல, அதனால என்னைய மட்டும் ஒன்றும் செய்யாது. பக்கத்துல போய் பிடிச்சு கிடிச்சு விடாதீங்க, கடையை கொத்தி விட்டுரும்.
என்னது லட்சுமி பொறுப்பு இல்லாதவளா? இப்ப புரியுதா லட்சு, இதை யார் சொல்லி கொடுத்துருப்பான்னு?
வேற யாரு, நம்ம தண்டபாணி அண்ணன் தான். வேற யாரு சொல்லி கொடுக்க போறா கிளிகிட்ட? இப்படிதான் ஒரு கிளிகிட்ட சொல்லி கொடுப்பீங்களோண்ணா?
ஆகா, என் பொண்டாட்டி சோத்துல விஷத்தை வச்சிருவாள. இந்த கிளிக்கிட்ட ஒரு பேச்சு துணைக்கு ஆறுதலுக்கு இந்த கதையெல்லாம் பேசுனா அது வரும்போது போட்டு கொடுத்துருச்சே.
யோ மனுஷா, ஒரு பச்சை கிளி கிட்ட போய் என்ன நீ போட்டு கொடுத்துருக்கியாரு? அவ்வளவு விஷயத்தையும் புட்டு புட்டு வச்சுக்கிட்டு இருக்கு. நீர் தானே சொல்லி கொடுத்தது?
லட்சுமி, சும்மா அப்பப்போ பேச்சு துணைக்கு அது என் கூட உட்கார்ந்துருக்கும் போது பேசுவேன். அதை வச்சுக்கிட்டு அது அப்படி சொல்லுதுன்னு நினைக்கேன். என் பொண்டாட்டி இப்போ வருவான்னா அதான் அப்படி சொல்லுதுன்னு நினைக்கேன். இருந்தாலும் இப்படி மாட்டி விடணும்னு நினைக்கலண்ணா.
பாருங்க, அந்த கிளிக்கு கூட தெரியுது.
இரு, இன்னைக்கு இந்த கிளியை நான் சுட்டு தின்னுபடியேன். வாடி கிளியே, அப்புறம் எப்பயும் வருவல்ல, அப்போ உன் ரெக்கையை நான் பிச்சிரியேன். அக்கக்கா பிரிச்சு எரிஞ்சிரியேன் இரு.